இந்த ஏப்ரல் 1, 2025 முதல் UPI விதிமுறைகள் மாறவிருக்கின்றன. இதனால் நம் தினசரி பரிமாற்றங்கள் மிகவும் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். புதிய விதிமுறைகள் மூலம் UPI மூலம் பணம் அனுப்புவது மற்றும் பெறுவது இன்னும் விரைவாக நடக்கும். மேலும் UPI செயலியில் புதிய பாதுகாப்பு அம்சங்கள் சேர்க்கப்படவுள்ளன. இதனால் மோசடி சம்பவங்கள் குறைவாக இருக்கும். இது மட்டுமல்ல, UPI மூலம் பரிமாற்றங்கள் செய்யும் போது அதிகமான பரிசுகள் மற்றும் சலுகைகள் கிடைக்கும். இதனால் நம் பண பரிமாற்றங்கள் மேலும் மகிழ்ச்சியானதாக மாறும். UPIயின் இந்த புதிய விதிமுறைகள் நமக்கு நிதி மேலாண்மையில் மேலும் சுதந்திரம் தரும். எனவே இந்த மாற்றங்களை பயன்படுத்தி நம் பணத்தை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் கையாளலாம். UPIயின் புதிய விதிமுறைகள் நம் வாழ்க்கையை எவ்வளவு எளிதாக்கும் என்பதை நினைத்தால் உண்மையில் மகிழ்ச்சி அடிக்கிறேன்.